தொலைக்காட்சி உலகத்தை உலுக்கிய ஒரு துயரமான செய்தி. கௌரி சீரியலில் நடித்த நடிகை நந்தினி திடீரென மறைந்துவிட்டார். இளம் வயதிலும் திறமையுடனும் இருந்த நந்தினி தனது அழகான திரையிலான தோற்றமும் மனதை கொள்ளை கொள்ளும் நடிப்பும் மூலம் ரசிகர்களின் மனதில் தனி இடம் பிடித்தவர். முதற்கட்ட தகவல்களின்படி நந்தினி சந்தேகத்திற்கிடமான சூழ்நிலையில் உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. இது தற்கொலை ஆக இருக்கலாம் என சில தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஆனால் சம்பவம் தொடர்பான விசாரணை இன்னும் நடைபெற்று வருவதால் அதிகாரப்பூர்வ காரணம் உறுதிப்படுத்தப்படவில்லை. இந்த துயரச் செய்தி ரசிகர்கள் மற்றும் திரையுலக பிரபலர்களை அதிர்ச்சியடைய செய்துள்ளது. சமூக வலைதளங்களில் பலரும் தங்களின் இரங்கல்களை தெரிவித்து நந்தினியின் அன்பும் எளிமையும் நடிப்பின் மீதான ஆர்வமும் நினைவுகூர்ந்து வருகின்றனர். கௌரி சீரியலில் நந்தினி அளித்த பங்களிப்பு அவரை வீட்டுக்குள் அனைவருக்கும் பரிச்சயமான முகமாக மாற்றியது. அவரது திடீர் மறைவு தொலைக்காட்சி துறையிலும் அவரை நேசித்த ரசிகர்களிடமும் மிகப்பெரிய வெற்றிடத்தை ஏற்படுத்தியுள்ளது. நந்தினியின் ஆன்மா சாந்தியடைய பிரார்த்திக்கிறோம். அவர் வழங்கிய அழகான நடிப்புகளும் ரசிகர்களுக்கு அளித்த மகிழ்ச்சியும் என்றும் நினைவில் நிலைத்திருக்கும். இந்த கடினமான நேரத்தில் அவரது குடும்பத்தினர், நண்பர்கள் மற்றும் ரசிகர்களுக்கு எங்கள் ஆழ்ந்த இரங்கல்கள்.